இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும், சிஎம்முக்கு ஒரு போனை போட்டு இந்த போக்குவரத்து அமைச்சரை பூரா ஒரு ஆட்டம் ஆட்டினா தான் இந்த சூனா பானா யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க, லேட் ஆக்கிக்கிட்டே போறீங்கல்ல.
என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்கிய?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
அட வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
எனக்கு என்ன உங்களுக்கு தெரியாதுண்ணே, ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும்ண்ணே. வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
இப்ப என்னடா செய்யுற?
நீங்க நிக்கிறது எனக்கு ஆள் வலிக்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே.
அன்பு தொல்லை தாங்க முடியலடா.
ஐயோ ஏறுங்கண்ணே, ஏறுங்க
வாடா முன்னாட வாடா, இப்படி வாடா. ஓட்டு.
ஏறுங்கண்ணே, ஏறுங்கண்ணே, ஏறுங்க.
ஆட்டாத ஆட்டாத.
ஐயோ
என்ற அப்பனை பத்தி குறை சொல்லலைன்னா உனக்கு
என் இடுப்பை உடைச்சு புட்டானுங்க.
அடிபட்டுச்சா தங்கச்சி?
டேய் போடா.
இடிச்சது.